நவ கிரகங்களில் குரு வந்து ரொம்ப முழுமையான சுபர்னு சொல்கிறது. எது எதுக்கெல்லாம் அவரோட அனுகிரகம் வேணும்? குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு, நகை நட்டு வேணுங்கிறவங்களுக்கு, படிப்பு வேணுங்கிறவங்களுக்கு, வியாதி வராமல் இருக்கிறதுக்கு குருவனுடைய ஆசி தேவை. அதுக்கு கொண்டக்கடலை தானியம் பிரீத்தி. அன்னைக்கு வியாழக்கிழமை அன் சப்பாத்தியோ கோதுமையால் செய்த பூரியோ இந்த கொண்டக்கடலை சென்னாவோடு சாப்பிடும்போது, ஏன்னா இதில் வெண்ணையும் நெய்யும் கலக்கிறதால ரொம்ப அருமையான பலனை தரும். இதை வியாழக்கிழமை நீங்களும் சாப்பிடுங்க. யாராவது ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு நீங்கள் வியாழக்கிழமை கொடுக்கும் பொழுதும் நீங்கள் நினச்சது எல்லாமே கை கூடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாள் இரவே நான் நூறு கொண்டக்கடலை எடுத்து, வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து நம்ம ஒரு பத்து மணி நேரம் நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி களைஞ்சிட்டு நிறைய தண்ணி போட்டு பத்து மணி நேரம் ஊற வச்சிட்றோம். இதுக்கு பாருங்கள், மறுநாள் நம்ம செய்யக்கூடியது இந்த அளவு தக்காளி, இந்த அளவுக்கு வெங்காயம் நான் அரிஞ்சும் காமிக்கிறேன். இப்போ இந்த கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். ஒரு குக்கரில் போட்டு அந்த கடலை முங்குற அளவு தண்ணி போட்டு மஞ்சள் பொடி, உப்பு, ஒரு நாலு விசில் விட்டுருங்க. அப்போ தான் சின்னவங்களுக்கும் ஏதுவாக இருக்கும். அதாவது நோயாளிகளுக்கும் இது பிரீத்தின்னோம் இல்லையா, அதனால் அவங்களுக்கும் டைஜஷனாக நாலு விசில் விட்டு எடுத்துடுறோம். இப்போ ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் அரிஞ்சு வச்சோன்னா, தக்காளி அரிஞ்சு வச்சோன்னா சரிக்கு சரி இருக்குது. ஜீரகம், சோம்பு, மூணு கிராம்பு, அந்த பிரிஞ்சி இலை போட்டு வதக்குறோம். நல்லா ஒரு எண்பது சதவீதம் வெங்காயம் வதங்கி வந்தோன்னா அந்த இலையை எடுத்து வச்சிட்றோம். நல்லா கண்ணாடி பதத்துக்கும் மேலே வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். முந்திரி பருப்பு இந்தளவு, கொஞ்சம் கசகசா. முந்திரி பருப்பு வறுபடக்கூடாது, தக்காளியில் வேகணும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூரி தானே செய்ய போகிறோம். நான் வந்து மூணு பேர்த்துக்கு அளவு போட்டிருக்கேன். கொஞ்சம் ரவை போடும்போது எண்ணெய் இழுக்காது, குழந்தைகளும் சாப்பிட்லாம், வயதானவங்களும் சாப்பிட்லாம். உப்பு போட்டுக்கிறோம். நான் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கிறேன். மூணு பேருங்கும்போது கொஞ்சம் பத்தாது இந்த ஒரு கப்பு, மூணு பேர். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு போடும்போது இது கிட்டத்தட்ட கால் கிலோ மாவு இருக்கும். ரவை கண்டிப்பாக போடுங்க, எண்ணெய் இழுக்காது. அதுக்குள்ளே இதை பாத்திரலாம். இன்னும் கொஞ்சம் மூடி வைப்போம். இல்லை இல்லை கொஞ்சம் ட்ரை ஆகணும், தண்ணீர் இல்லாமல். அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இதில் எண்ணெய் போடக்கூடாது, தண்ணி மட்டும் போட்டு உள்ளே விரலை அழுத்தினோம்னா அந்த மாவு எலும்பி வரக்கூடாது. அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும் பூரிக்கான மாவு. இப்போ இப்போ மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெயை மேலாவில் காயாமல் இருக்கிறதுக்காக பண்ணி மூடி வச்சுருவோம் ஒரு அரை மணி நேரத்துக்கு.
இப்போ பாருங்கள், ட்ரையாக இருக்குது. இப்போ எடுத்து ஆற விட்டுறலாம். அந்த வதக்கின சட்டியில் கொஞ்சம் தண்ணி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடலையை எடுப்போம். அதனுடைய பதம் பாருங்கள், நாலு விசிலில் எப்படி இருக்குன்னு. இல்லைன்னாலும் நீங்கள் இன்னொரு விசில் கூட விட்டுருங்க. இப்படி இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். தண்ணியோடு வேணும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம் விழுதை ஆறுனதை. இதோட கொஞ்சம் கடலையை சேர்த்துக்குவோம். சேர்க்காமையும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் சேர்த்துறக்கூடாது. இது வந்து ஒரு க்ரீமி, ஏற்கனவே நம்ம முந்திரி பருப்புக்கே நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சர் வரும். கொஞ்சம் கடலையும் போட்டு அரைச்சி வச்சுட்டோம். நைஸ் விழுதா. இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மிளகாயை வகுந்து விட்டுருக்கேன். பச்சை மிளகா நல்லா பச்சை வாடை போகணும். எண்பது சதவீதம் வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. மல்லிப்பொடியும் வரமிளகா பொடியும் சரிக்கு சரி போட்டுக்குங்க. கொஞ்சம் கரம் மசாலா, மஞ்சள் பொடி. சிம்மில் வச்சு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு உடனே கடலையும் தண்ணியும் ஊற்றிருங்க. கருக விட்டுறாதீங்க. அரைச்ச விழுதையும் போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் நீர்க்க ரசம் போல் வைங்க. அப்போ கொதிச்சு வரும்போது சரியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பொருளாக கொதி வர்றதுக்கு முன்னாடியே கூட நம்ம சேர்த்துடலாம். உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, கண்டிப்பாக சர்க்கரை சேருங்க இந்த அளவுக்கு. கசூரி மேதி, இது வெயில் காலங்களில் நீங்கள் வெந்தயக்கீரையை வாங்கி வெயிலில் வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் கூட நல்லாயிருக்கும். இப்பையும் இதை இப்படி பொடி பண்ணி போட்டுருவோம், நல்லா எசன்ஸ் இறங்கும். கொஞ்சம் பால் போட்டுக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வெண்ணெய் ஒரு கட்டி போடலாம். என்கிட்ட இல்லாததால் நெய் போடுறோம். இதுவும் குருவினுடைய ஆதிக்கம். அப்போ நான் வெண்ணெய் இருந்தாலும் கூட நெய் தான் போடுறது எப்பயுமே. ஆனால் டேஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் அருமையாக இருக்கும் ருசி. பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. நம்ம எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறோம். பூரிக்கான உருண்டைகளை சின்னதாக ரெடி பண்ணிக்கிட்டோம். மேலே எலும்பி வருது எண்ணெயில். ஒரு முப்பது சதவீதம் ஃப்ளேம் இருக்கிறது போல். நல்லா உப்பி வர்றதுக்கு காரணம் சுற்றி வர, இது ரொம்ப ஈஸியான புரிதல் தான். சுற்றி வர மேடு பள்ளம் இருக்கக்கூடாது. அந்த மாவு தேய்ச்ச மாவில் ஒரு பக்கம் மெலிசா ஒரு பக்கம் மொத்தமாக அப்படி இருந்ததுன்னா தான் சப்பையாக வரும். எ சுற்றி வர எல்லா பக்கம் ஈவனாக அமுத்தி எடுத்துட்டிங்கன்னா இது போல் உப்பி வரும். அதுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு பூரியும் காமிக்கிறேன் பாருங்கள். செவந்து வந்தோடனே எடுங்க. இது போல் நான் முன்னாடியே தேய்ச்சி வச்சுருவேன்.
இப்போ இப்படி வர்றதுக்கு காரணம் மாவை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் மொத்தமாக இருக்குது, இந்த பக்கம் மெலிசாக இருக்குது. இதுதான் காரணம். ஈவனாக இருந்தால் பூரி உப்பி வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்ய மாட்டீங்க. இது பாருங்கள், குருவினுடைய ஆசியும் கிடைக்கிது.